நம்ம இப்போ வந்து ஈஸியாக நல்லா டேஸ்ட்டாக ஒரு முட்டை குழம்பு செய்யலாம். அதுக்கு வந்து நம்ம மசாலா தூள் இல்லைன்னா கூட நம்ம டக்குன்னு வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணி செஞ்சிடலாம். சின்ன வெங்காயம் ஒரு 5-6, இஞ்சி கொஞ்சமாக, பூண்டு ஒரு 2-3 பல் நல்ல பெரிய பல்லாக, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மல்லி. காரத்துக்கு வந்து நம்ம தேவையான அளவு 2, நான் இது வந்து காரமாக இருக்குன்ட்டு வரமிளகாய் 2 மட்டும் சேர்த்துருக்குறேன். மிளகு ஒரு அரை ஸ்பூனு. இது எல்லாத்தையும் நல்லா ஃபஸ்ட் நம்ம அரைச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரு 2 தக்காளி நம்ம அரைச்சிக்கலாம். மஞ்சத்தூள் இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே இந்த மசாலா வந்து நம்ம பச்சையாக அரைச்சிருக்கிறோம். டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். இதுக்கு வந்து ஒரு 4-5 முட்டைக்கு நான் வந்து இந்த அளவுக்கு மசாலா எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து அடுப்பில் வந்து பாத்திரம் வச்சு நம்ம வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு தாளிச்சிக்கலாம். ஒரு சின்னதாக ஒரு பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் ஒன்று, கொஞ்சம் கருவேப்பிலை தாளிக்கிறதுக்காக நம்ம போட்டு நல்லா தாளித்து வதக்கிக்கலாம். இந்த முட்டை குழம்பு வந்து ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். டக்குன்னு நம்ம வந்து இந்த மாதிரி மழை காலத்துக்கெலாம் வந்து நம்ம சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியான வேலையும் கூட. நம்ம சேனலில் ஏற்கனவே முட்டை gravy, நான்வெஜ் கிரேவியெல்லாம் போட்டிருக்குறோம். குழம்பெல்லாம் தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறது வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாகவே நம்ம இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். ஏன்னா நம்ம எல்லாமே பச்சையாக சேர்த்துருக்கறனால இதில் நம்ம ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். அப்போ வந்து இந்த பச்சை வாசனை போயிட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அது வதங்கிட்டு இருக்க டைமில் வந்து இதுக்கு வந்து கொஞ்சமாக தேங்காய் அரைச்சிக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து முட்டையை வந்து நேரடியாக நம்ம இதில் சேர்க்க போகிறோம். அது உடையாமல் இருக்கிறதுக்கு சில மெத்தட் ஃபாலோ பண்ணிக்கோ. நீங்கள் அதை வந்து எப்படின்னு முழுசாக பாருங்கள். வீடியோ பார்த்தீங்கன்னா தான் நம்மளுக்கு வந்து முட்டை வந்து நல்லா அப்படியே கரையாமல் நம்மளுக்கு வந்து அப்படியே ஒரு ஒரு முழு முட்டையும் நம்மளுக்கு அப்படியே வரும். இப்போ அரைச்ச தேங்காய் வந்து நம்ம இதில் சேர்த்துட்டு நம்மளுக்கு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் தண்ணி இதில் சேர்த்துட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு குழம்பு இருந்தால் கரெக்டாக இருக்கும். நல்லா ஒரு டைம் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நம்ம வந்து உப்பு காரம்லாம் இந்த டைமில் நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ முட்டையை வந்து இந்த மாதிரி நம்ம ஒரு சின்ன கப்பில் நம்ம இந்த மாதிரி ஒன்று ஒன்றா உடச்சி நம்ம அதில் ஊற்றிட்டு நம்ம வந்து இப்போ வந்து தீ வந்து சிம்மில் வச்சிடணும்.
இப்போ நம்ம நேரடியாக அப்படியே உடச்சி ஊற்றலாம், அது கொஞ்சம் பிரிஞ்சு போகும். இந்த மாதிரி ஒரு கப்பு வச்சு நம்ம ஒரு ஒரு முட்டையை எல்லாம் அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எல்லா பக்கமும் சுற்றி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நான் ஒரு 5 முட்டை இந்த மாதிரி ஃபுல்லாக ஊற்றிட்டு நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த சூட்லேயே ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுடணும். 5 நிமிஷம் விட்டதுக்கப்புறம் மறுபடியும் திரும்ப அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அதுவும் வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிடக்கூடாது, அப்படின்னா அடி பிடிச்சிரும் முட்டை. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷம் நம்ம அப்படியே வச்சோம்னா நம்மளுக்கு முட்டையெல்லாம் நல்லா வெந்து அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக நம்மளுக்கு வந்து கரையாமல் பாருங்கள், அந்த மஞ்சக்கரு அதெல்லாம் நல்லா கரைஞ்சி போகாமல் நம்மளுக்கு ஒரு ஒரு பீஸ் தனித்தனியாக அப்படியே வரும். இது நம்ம ஒரு ஒருத்தருக்கு நம்ம எடுத்து பரிமாறுறது கொஞ்சம் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம முழு முட்டையாக அதை வேக வச்சு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி செய்கிறப்ப அந்த முட்டையில் வந்து நல்லா மசாலா இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 2-3 நிமிஷம் நம்மளுக்கு வந்து சிம்மில் மீடியம் ஃப்ளேமில் வெந்துச்சுன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு சூப்பராக முட்டை குழம்பு ரெடி ஆயிரும். நம்ம சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. மழை காலத்துக்கு ஏற்ற முட்டை குழம்பு.